எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியா மற்றும் இஸ்ரேலை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். காசாவுடைய அந்த அமைதி ஒப்பந்தம் டுவெண்ட்டி பாயிண்ட் அஜெண்டா, ட்ரம்ப் கொடுத்த அந்த பீஸ் பிளான் ஒரே ஏதோ ஒரு வகையில் இப்போ இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. ஆனாலும் இப்போவும் சிறு சிறு பிரச்சனைகள் காசால இஸ்ரேல் இராணுவத்துக்கும் அவங்களுக்கும் எதிராக போயிட்டு இருக்கு. ஹமாஸை வேறறுப்போம்ன்ற அந்த இதுலேருந்து அவங்க மாறல. பட் இஸ்ரேல் தன்னுடைய கியரா ஷிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கடந்த ரெண்டு மூன்று வருடங்களாக யுத்தத்தில் இருந்த நாடு பெரிய அளவுக்கு ஃபாரின் பாலிசியில் தங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், ஸ்ட்ராட்டஜிக் என்கேஜ்மெண்ட்ஸ் இதில் வந்து கொஞ்சம் அவங்க பின்தங்கி இருந்தாங்க. ஏன்னா அங்கே ஒரு போர் போயிட்டு இருந்துச்சு. இப்போது குயிக்காக இஸ்ரேல் சில முக்கியமான அவங்களுடைய நாட்டுக்கு இருக்கக்கூடிய வெளியுறவு கொள்கையை அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்றதுல முனைப்பாக செயல்பட்டு வராங்க. அந்த சமயத்தில் இஸ்ரேலோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியான் சார் விசிட் பண்ண முதல் நாடு இந்தியா. நியூ டெல்லியில் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் கிடியான் அவர்களுக்கும் ஒரு சந்திப்பு நடந்துச்சு, பைலேட்ரல் மீட்டிங் நடந்துச்சு. இந்தியா இஸ்ரேல் உறவை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி பல முக்கியமான முடிவுகள் வந்து அதில் எடுக்கப்பட்டிருக்கு. பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய politics, ரீஜனல் politics, ஜியோ பாலிட்டிக்ஸும் பேசியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சர் சொன்ன ஒரு மிக முக்கியமான கருத்து, இந்தியா ஒரு வல்லரசு, இதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், வரக்கூடிய காலங்களில் இந்தியாவுடைய ரோல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். பெஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இஸ்ரேல் கடும் கண்டனம் தெரிவிக்குது, நாங்கள் இந்தியா கூட துணை நிற்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஒரு மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ரீஜனல் பவர் அப்படின்றது இஸ்ரேல். உலகமே பார்த்து அச்சப்படக்கூடிய, பல இடங்களில் உலகமே வெறுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நாடா, ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். அந்த நாடு இந்த உடைய அந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியா வந்து இந்தியா ஒரு சூப்பர் பவர், ஒரு பெரிய சக்தி அப்படின்றத அவர் என்டோர்ஸ் பண்றாரு. அப்போ அந்த நாடு இந்தியா ஒரு பெரிய சக்தியை என்டோர்ஸ் பண்ணுது அப்படின்ற போது இந்தியா இஸ்ரேல் உறவை அவங்க எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஒரு ரீஜனல் பிளேயர் வந்து இன்னொரு ரீஜனல் பிளேயரை அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் இஸ்ரேல் அப்படி சொன்னது கிடையாது. ஸோ இஸ்ரேல் இந்தியாவை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம இதை வச்சே புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீட்டிங் அப்படின்றது Israel India joint working committee meeting அப்படின்னு சொல்லுவாங்க, ஒர்க்கிங் குரூப் மீட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினேழாவது முறை இந்த சந்திப்பு நடக்குது, பதினேழாவது மீட்டிங் இது. இதில் பல முக்கியமான ஃப்ரேம் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. புதுசாக ஒரு அடுத்த கட்ட உறவை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஸ்ட்ராட்டஜிக் டயலாக். ஸ்ட்ராட்டஜிக் டயலாக்ல இந்திய இஸ்ரேல் உறவு, குறிப்பாக பாதுகாப்பு துறையில் இந்தியாவோட யுத்தத்துக்கு இஸ்ரேல் என்னமான உதவிகள் செய்யும், இஸ்ரேலோடைய தற்போதைய நிலை, இஸ்ரேல் அர்மேனியா, இஸ்ரேலோடைய அண்டை நாடுகள் எஜிப்ட், இஸ்ரேல், அசர்பைஜான், இந்த உறவுகள். ஏன்னா பல இடங்களில் இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் முரண் இருக்கு. இந்தியா இஸ்ரேல் கூடயும் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது, அவங்களுடைய மிக முக்கிய எதிரி, நம்பர் ஒன் எதிரியான ஈரான் கூடயும் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். அதே மாதிரி இந்தியா ஆதரிக்கக்கூடிய அந்த காக்கஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய politics இல் ஆர்மேனியா, இஸ்ரேல் ஆறு ஆதரிக்கக்கூடியது அர்மேனியாவுடைய நேரடி எதிரியாக இருக்கக்கூடிய அசர்பைஜான். காமன் எதிரி அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் துருக்கியை சொல்லலாம். ஏன்னா சவுதி இந்தியா நண்பர்கள், இஸ்ரேல் சவுதி நண்பர்கள், யூஏஇ, கத்தார் போன்ற பல, ஈஜிப்ட் போன்ற பல நாடுகள் இஸ்ரேலுக்கும் நண்பர்கள், இந்தியாவுக்கும் நண்பர்கள். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த காம் ஒரு காம்ப்ரஹென்சிவான ஃப்ரேம் ஒர்க் ஸ்ட்ராட்டஜிக் டயலாக் அப்படின்றது ரொம்ப கிரிட்டிக்கலானது. செகண்டு, அட்வான்ஸ் டெக்னாலஜி ஷேரிங், அதிமுக்கியமான தொழில்நுட்பங்களை இந்தியாவோட பகிர்ந்துக்கிறது. அதன் பிறகு கோ டெவலப்மெண்ட், புது தொழில்நுட்பங்களை சேர்ந்து உருவாக்குறது. உதாரணத்துக்கு சமீபத்தில் நான் இஸ்ரேல் போயிருந்த போது இந்தியாவுடைய சிஎஸ்ஐஆர் நிறுவனம், நம்மளுடைய மருத்துவத்துறை அரசு துறையும் இஸ்ரேலோட ஒரு தனியார் நிறுவனமும் சேர்ந்து செயற்கை ரத்தத்தை உருவாக்குறாங்க, செயற்கை குருதியை உருவாக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு, ஒரு கிரிட்டிக்கலான சமயத்தில் மக்கள் அல்லாடக்கூடியது இந்த குருதின்னு சொல்லக்கூடிய ரத்தத்துக்காக தான். ஸோ அதை செயற்கையான முறையில் பண்ணுறதுக்கான டெக்னாலஜியை டெவலப் பண்ணிட்டாங்க. அதோடைய ஃபஸ்ட்டு சாம்பிளுமே பண்ணி முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச இன்னும் ரெண்டு மூணு வருடத்துக்குள்ள செயற்கை பிளட்டு அப்படின்றது நடைமுறைக்கு வரப்போது. அது இந்திய இஸ்ரேலோடைய ஒரு கூட்டு தயாரிப்பாக இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது கோ ப்ரொடக்ஷன். கோ ப்ரொடக்ஷன் அப்படின்றது இஸ்ரேலோடைய நிலப்பரப்பு மற்றும் மக்கள் தொகை ரெண்டுமே கம்மி. ரெண்டாவது ஒரு வாலட்டைலான இடம், ஏன்னா அதிகமான தாக்குதலுக்கு உட்படப்படக்கூடிய ஒரு இடம். அதனால் இந்தியா ஒரு சேஃபான பிளேஸ் கோ மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு. அந்த இடத்துல கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸ்ன்னு சொல்லக்கூடிய artificial intelligence, cyber security, defence innovation and R and D, நான்கு முக்கியமான இடங்கள் இந்தியாவுடைய வளர்ச்சியை முடிவு பண்ணக்கூடிய, தீர்மானிக்கக்கூடிய இடங்கள். ஒன்று வந்து ஏஐ, ஒன்று வந்து டிஃபென்ஸ், ஒன்று வந்து சைபர் செக்யூரிட்டி, நாலாவது வந்து பல துறைகள் இருக்கக்கூடிய ஆர்என்டி. இந்த இடங்கள்லையுமே இந்த கூட்டு கூட்டு இதுன்றது புரிந்துணர்வு ஒப்பந்தம்ன்றது வரப்போகுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை India is a global super power, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாடு, ஒரு சூப்பர் பவர் வேர்டு அப்படின்றத பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய உறவுன்றது பைலாட்ரல் ஸ்ட்ராங்கர் தென் எவர் அப்படின்றாங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கான ஒரு உறுதியான இரவு ஒரு உறவாக இந்தியா இஸ்ரேல் இருக்க போகுது அப்படின்ட்டு. இந்த இடத்துல இந்த இடத்துல இஸ்ரேல் எந்த அளவுக்கு கெயின் பண்ணியிருக்காங்க, குறிப்பாக ஆஃப் சிந்தூரில் நம்ம பயன்படுத்திய பல முக்கியமான டெக்னாலஜிக்கல் வெப்பன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இஸ்ரேலி மேக் தான். இஸ்ரேல் ஒரு குட்டி நாடு, ஒரு கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடு, இன்னைக்கு இந்தியாவுடைய நம்பர் டூ ஆர்ம் சப்ளையராக இருக்கிறாங்க. நம்பர் ஒன் இப்போ ரஷ்யா தான், நம்பர் டூவாக இஸ்ரேல் இருக்கு. அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளிட்டு இந்தியாவுக்கு ஆயுதங்கள் வழங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாடாக இன்னைக்கு வந்து இஸ்ரேல் மாறி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கவுண்டர் டெரரிசமில் இரண்டு நாடுகள் கை கோர்த்து இருக்கிறாங்க. அதில் நான் டீட்டெயிலில் போக முடியாது. இங்கே நடக்கக்கூடிய பல சம்பவங்களுக்கு இரண்டு நாடுகளுடைய உளவுத்துறைகள் சேர்ந்து வேலை செய்கிறாங்கன்ற தகவலை மட்டும் என்னால் சொல்ல முடியும். இன்டெலிஜென்ஸ் ஷேரிங், அதே மாதிரி கட்டிங் ஏஜ் மிலிட்ரி டெக்னாலஜி. இப்போ ஒரு குண்டு கொடுக்குறதோ இது கொடுக்குறதோ பெரிய கட்டிங் ஏஜ் கிடையாது. இப்போ இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தூரம் போய் பாகிஸ்தானோட விமானத்தை தாக்கக்கூடிய அளவுக்கான சர்வ வல்லமை படைத்த ஒரு மிசைல். அதை வந்து அவங்க யாருக்குமே இது வரைக்கும் ஷேர் பண்ணது கிடையாது. இந்தியா கிட்ட இப்போ அவங்க ஷேர் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய அடுத்த செக்யூரிட்டி த்ரெட், இப்போ பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் கொடுக்கக்கூடிய முதல் நாடு சைனா, ரெண்டாவது துருக்கி, மூணாவது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. இப்போது துருக்கியும் துருக்கியோட பைரக்டர் டிபி டூ டிபி த்ரீ ட்ரோன்ஸாக இருக்கட்டும், இல்லை சைனா கொடுக்கக்கூடிய வெப்பன்ஸ் எல்லாமே இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏழு நீர்மூழ்கி கப்பல்களை சைனா வந்து இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு கொடுக்க போகிறாங்க. இது நம்மளோட நேவல் ஸ்ட்ரென்த்தை பெரிய ஒரு பேலன்ஸ் இம்பேலன்ஸ் இருக்கிறத வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு சார்பாக கொண்டு போகும். ஸோ அந்த நீர்மூழ்கி கப்பல்களை எப்படி வீழ்த்துறதுக்கான அடுத்த தொழில்நுட்பத்தை இந்தியா இன்னைக்கே பார்த்தாகணும். அந்த இடத்துல இந்தியா இஸ்ரேலுக்கான உறவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபண்டமெண்டலாக ரீஷேப் ஆகக்கூடியது ஸ்ட்ராட்டஜிக்காக போன முறை சிக்ஸ்டீன்த் மீட்டிங்கும் செவன்டீன்த் மீட்டிங்கும் இடைப்பட்ட ஒரு காலகட்டங்களில் சவுதி மற்றும் பாகிஸ்தானுக்கான பாதுகாப்பு ஒப்பந்தம் அப்படின்றது போடப்பட்டிருக்கு. பாகிஸ்தானை என்னைக்கு இருந்தாலும் தூக்கணும் அப்படின்றது இஸ்ரேலோடைய ஒரு லாங் டேர்ம் கோல். அவங்கக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது, இஸ்லாமிய நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருந்தால் தன்னோட அடிப்படை மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோடி மக்களுக்கும் ஆபத்து வரும் அப்படின்றது அவங்களோட செக்யூரிட்டி ஆர்கிடெக்சரில் அழிக்கவே முடியாத அளவுக்கு அவங்க எழுதி வச்சிருக்காங்க. பிரதமர்கள் மாறலாம், நடு நடுவில் சில டாக்டிக்கல் இது மாறலாம், பட் பிரைமரியாக அவங்க அச்சுறுத்தல்னு பார்க்கறது பாகிஸ்தானை. இந்தியாவுக்கும் ஒரு பெரிய ஒரு எரிச்சலாக இருக்கக்கூடிய நாடு வந்து பாகிஸ்தான் தான். ஸோ இந்த இடத்துல இவங்க ஒன்றா சேருவாங்க. இஸ்ரேல் இந்தியாவுடைய பாதுகாப்பு ஒப்பந்தம் போகிறதுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் கூட மிக மிக அதிகமாக இருக்குது. இதை நான் வந்து பிரியம் பண்ணுறேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை கிடையாது, பட் வரும் காலத்தில். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய நார்மலைசேஷன். இப்போ இஸ்ரேல் காலில் போய் விழுந்தது, இஸ்ரேல் காசு வாங்கிட்டு தங்களோட வீரர்களை அனுப்புறேன்னு சொன்னது, ஆப்ரஹாமிக் அக்கார்டுக்கு ஒத்து ஊதுனது, இல்லை ட்ரம்ப் போட்ட அந்த பீஸ் பிளானுக்கு காசாவுடைய மக்களுக்கு முதுகுல குத்துனது, ஹமாஸை முடிச்சு கட்டக்கூடிய வேலையை எடுத்தது, இது எல்லாமே இந்த மீட்டிங்கில் அவங்க பேசியிருக்காங்க. பட் இந்த எல்லாமே இஸ்ரேல் சம்பந்தப்பட்டது. இப்போ இந்தியா ஈரான் உறவில் சில நோ காம்ப்ரமைஸ் இருக்குது, அது வந்து நம்ம இஸ்ரேலுக்கு எதிராக போய் பண்ணல. அதே மாதிரி தான் இஸ்ரேலுடைய இந்த ப்ராக்சிமிட்டின்றது இந்தியாவை எந்த விதத்துலையும் பாதிக்காது. இதை எப்படி எப்படியெல்லாம் அடுத்து நேவிகேட் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கொண்டு போகலாம் அப்படின்றதையும் அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி ஆகஸ்ட் மாதம் netanyahu அவர்கள் சொல்லியிருந்தார், இஸ்ரேலிய ஆயுதங்கள் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற்றுச்சு ஆப்ரேஷன் சிந்தூரில், இந்தியாவுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இஸ்ரேலோடைய இன்வால்மெண்ட் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். இது வெறும் ஆயுதங்கள் மட்டும் கிடையாது, குறிப்பாக இன்டெலிஜென்ஸ் ஷேரிங்கில். ஏன்னா பாகிஸ்தானுடைய பல அண்டர் கிரவுண்ட் வேலைகள், பயங்கரவாத அமைப்புகளோட தொடர்புகள், இது எல்லாமே இஸ்ரேலிய உளவுத்துறைக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி பாகிஸ்தான் இன்னமும் இஸ்ரேலை அங்கீகரிக்கலை. நீங்கள் இஸ்ரேலில் போய் இறங்குனீங்கன்னா ஒரு பாகிஸ்தானியருக்கு எந்த விதமான ஸ்க்ரூட்டினி அங்கே இருக்குன்னு நீங்கள் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு நார்மலைஸ் பண்ணப்பட்டாலும் இது ஒரு ஃபுல் உறவு, இந்திய இஸ்ரேல் உறவு மாதிரி ஒரு ஃபுல் உறவாக வந்து இதை கொண்டு போக முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் இந்தியா ஆக்சிஸ் ஸ்ட்ரென்தன் ஆகிறது இந்தியாவுக்கு மிடில் ஈஸ்டில் ஒரு சாலிடான ஹோல்டை கொடுக்குது. அது பாகிஸ்தான், டர்க்கி இந்த ஆக்சிஸை வந்து பிரேக் பண்ணும். அசர்பைஜான், துருக்கி, அசர்பைஜான், பாகிஸ்தான், இது அடுத்தது இப்போ பங்களாதேஷ் புது பார்ட்னராக சேர்ந்துருக்காங்க. இந்த நான்கு நாடுகளுக்குமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காமன் அட்வர்சரின்னு எடுத்தீங்கன்னா இந்தியா தான். ஏன்னா இங்கே மத ரீதியான ஒரு மிகப்பெரிய முரண்பாடு அப்படின்றது இருக்கு. அந்த வந்து நம்ம கவுண்டர் பேலன்ஸ் பண்ணோம் அப்படின்ற போது இந்தியா மற்றும் இஸ்ரேலோடைய அந்த நெக்ஸஸ் அப்படின்றது ரொம்ப ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா இவங்க வந்து பார்க்குறாங்க. ஏன்னா இஸ்ரேல் ஆயிரம் பேசினாலும் ஆப்கானிஸ்தான்கள் நடுவில் சில அறிக்கையெல்லாம் கொடுப்பாங்க தாலிபான்கள். தாலிபான்கள் கிட்டையுமே அவங்க நல்ல உறவுல தான் இருக்கிறாங்க. அதனால தான் இப்போவும் சரி ஹமாஸுக்கு ஆயுத உதவிகள் பெரிய அளவுக்கான ஜிகாதிகள் எல்லாமே இங்கே தாலிபான்கள் அனுப்புறது கிடையாது. அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அவங்க ஓரளவுக்கு நார்மலைஸ் பண்ணிக்கிட்டாங்க. பட் அதை ஓப்பனாக பேச மாட்டாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஷரியா சட்டத்தை கொண்ட இஸ்லாமிய நாடு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு ஆப்கானிஸ்தான் சொல்ல முடியாது. பட் பாகிஸ்தானை விட ஆப்கானிஸ்தான் ரொம்ப ஸ்மார்ட்டாக அந்த உறவை வந்து மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமீபத்தில் நடக்கக்கூடிய இந்த மர்ம நபர்களுடைய தாக்குதல், அதில் இஸ்ரேலுடைய உளவுத்துறை மிகப்பெரிய சப்போர்ட்டை இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற சந்தேகம் பாகிஸ்தானில் இருக்குது. அவங்களுடைய பல தொலைக்காட்சி டிபேட்டில் இதை வந்து நம்ம பார்க்க முடியுது. அவங்களுடைய முன்னாள் இராணுவ அதிகாரிகள் வந்து பேசுகிறாங்க. ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்திய இஸ்ரேலுடைய இந்த ஸ்ட்ரென்தனிங் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் செக் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது பாகிஸ்தானுக்கு அமெரிக்காலேருந்து கிடைக்கக்கூடிய உதவிகளை இந்தியா மட்டுப்படுத்தணும் அப்படின்ற போது இஸ்ரேல் மூலியமான ஒரு அழுத்தத்தை இந்தியா எப்பயுமே கொடுக்க முடியும். ஏன்னா இஸ்ரேல் அமெரிக்கா உறவு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கானதுன்றது உலகத்துக்கே தெரியும். அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில பாலிசி மேக்கிங்கில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் அப்படின்ற போது அமெரிக்கன் ஜூயிஷ் லாபின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சர்வ வல்லமை படைத்த ஒரு பவர்ஃபுல்லான அமைப்பு. இன்ஃபேக்ட் இந்த ட்ரேட் டீலில் நம்ம மேலே ஒரு ஐம்பது பர்சன்ட் இறக்குமதியை வரியை ட்ரம்ப் விதிக்கும் போது இந்தியவாழ் அமெரிக்கன் சங்கம் கூட பெரிய அளவுக்கு அதை எதிர்க்கல. இவங்க பயந்து போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் இந்தியர்களாக இருந்தவங்க தான். நாம இவங்களை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். கமலா ஹாரிஸ்ல ஆரம்பிச்சு, சுந்தர் பிச்சையில் ஆரம்பிச்சு, சத்ய நடேல்லா இருந்து எல்லாரையுமே. ஆனால் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இவங்க யாருமே இந்தியாவுக்கு ஆதரவாக பேசல. இந்தியாவுக்கு ஆதரவாக பேசி வெள்ளை மாளிகைக்கு அழுத்தம் கொடுத்த ஒரே அமைப்பு வந்து அமெரிக்கன் ஜூயிஷ் கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த யூதர்களோட அமைப்பு தான். ஸோ அந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஒரு டயஸ்போரா லாபி இருக்குது, அதோட சப்போர்ட் இருக்குன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவை. அமெரிக்காவை சில இடங்களில் வழிக்கு கொண்டு வரத்துக்கு இந்திய இஸ்ரேல் உறவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாத்த விட நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடியது India Middle East Europe economic order காரிடர்னு சொல்லக்கூடிய ஐமெக்கு. இதோடைய summit G twenty summit September ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடக்கும்போது இதை பற்றி பேசியிருந்தோம். அதை பற்றி ஏற்கனவே நம்ம டீட்டெயில் வீடியோஸ் போட்டிருக்கோம். நாற்பது சதவீதம் இந்தியாவுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் கம்மியாகும். அதே மாதிரி உங்களுக்கு சூயஸ் கனல் வழியாக போகிறதுக்கு பதிலாக இந்த ரூட் எடுக்கும்போது நமக்கு நேரமும் கிட்டத்தட்ட ஒரு பதினேழுலேருந்து இருபத்தி ஒரு நாட்கள் கம்மியாகும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். இப்போ இந்த ஐமெக்கோடைய ப்ராஜெக்டை வெகு வேகமாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ இஸ்ரேல் தரப்பில் பேசியிருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் போர் சூழல்லே கண்டினியூஸாக போயிட்டு இருக்க முடியாது. ஐமெக் உள்ளே வரும்போது ஆப்ரஹாமிக் அக்கார்டு வந்து கிட்டத்தட்ட நம்ம இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சுன்னே சொல்லலாம். So India Middle East economic corridor, Middle East Europe economic corridor அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமானது. ஒரே டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐமெக்கில் அரசாங்கங்கள் பணத்தை முதலீடு பண்ண போகிறது கிடையாது. இந்தியா, துருக்கி, இஸ்ரேல் மற்றும் ஈஜிப்ட் போன்ற நாடுகளுடைய பிரைவேட் செக்டார் தான் அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஐமெக் காரிடரை வெகு விரைவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றதுல சவுதி அரேபியா, யுஏஇ, இந்தியா, இஸ்ரேல். இப்போ இஸ்ரேல் இன்னும் வேகமாக முன்னெடுக்கிறாங்க. இஸ்ரேலில் நான் போய் பார்த்த வரைக்கும் எனக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தில் ரொம்ப ஒரு இன்ஃபார்மலான கண்ட்ரி. நம்மளை மாதிரி இந்த பிரிட்டிஷ் ப்ராசஸ் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஒரு பேர் மாற்றுறதுக்கு கொடுக்கனா கூட இப்போ கெசட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் திரும்ப அதை எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் அவங்க கிடையாது. ரொம்ப இன்ஃபார்மலான கண்ட்ரி. அதனால தான் அவங்க குயிக்காக டிசிஷன்ஸ் எடுப்பாங்க. ஸோ ஐமெக்கோடைய மிகப்பெரிய ஒரு புஷ்ஷை வந்து இப்போ இஸ்ரேல் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் இன்டர்நேஷ்னல் நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடர்னு சொல்லக்கூடிய ஐஎன்எஸ்டிசி மிகப்பெரிய ரயில்வே லைனை இன்னைக்கு ஈரான்லேருந்து ரஷ்யா வரைக்கும் கனெக்ட் பண்ணிட்டு அவங்க வேகமாக போயிட்டே இருக்காங்க, அடிச்சு நவுத்திட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னொரு சைடு நீங்கள் ஐமெக் பார்த்தீங்கன்னா இன்னும் பேரளவில் தான் இருக்குது. நடுவில் இந்த போர் வந்ததுனால ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருட காலம் வேஸ்ட்டாக போயிடுச்சு இதில். ஸோ அந்த இடத்துல இந்த ஃப்ரேம் ஒர்க்கை வந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் அலைன்மெண்ட் பாலிசி அப்படின்னு நம்ம எடுத்தால் கூட இஸ்ரேல் யுஏஇ உறவு நார்மலைஸ் ஆயிருச்சு, இஸ்ரேல் பஹ்ரைன் உறவு நார்மலைஸ் ஆயிருச்சு, சவுதியோடைய உறவு நார்மலைஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையில மத்தியஸ்தம் பேசக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இந்தியா இருக்கு. ஏன்னா ரெண்டுக்குமே இந்தியா வந்து நட்பு நாடு. ஸோ ஈரானோடைய இப்போ இருக்கக்கூடிய கமேனி அவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல சில காம்ப்ரமைசஸ் பேசணும்னா அதுலேயுமே இந்தியாவுடைய இது அப்படின்றது ரோல் அப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ ஆப்ரஹாமிக் அக்கார்டில் மிக முக்கியமான நார்மலைசேஷன்றது இஸ்ரேல் மற்றும் சவுதி தான். அதுதான் சென்டர் பீஸ். ஏன்னா சவுதியை கனெக்ட் பண்ணாமல் இந்த ப்ராஜெக்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஸோ ஐமெக்கோடைய லீடர்ஸ் ஃபாரம் அப்படின்றது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்கணும், அது அந்த இவங்கெல்லாம் மீட் பண்ணியிருக்கணும். பட் அடுத்த வருஷம் நம்ம மீட் பண்ணுறாங்கன்றது தெரிய வருது. ஸோ கிளியர் கட்டாக இந்திய இஸ்ரேல் உறவு அப்படின்றது இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவை, இஸ்ரேலுக்கும் ரொம்ப முக்கியமாக தேவை. ஏன்னா அந்த இடத்துல தன்னுடைய கடற்பகுதிகளை அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஒரு டிரான்சிட் ஹப்பாக மாற்றணும் அப்படின்றது இஸ்ரேலோடைய ஒரு மிக முக்கியமான ஆப்ஷன். அப்போ தான் அவங்களுடைய இன்னொரு எதிரி நாடான துருக்கியோடைய அந்த கண்ட்ரோல், சூயஸ் கெனாலில் இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரோல், இஜிப்டோடைய கண்ட்ரோலை பைபாஸ் பண்ணி இவங்க வந்து கொண்டு போக முடியும். ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி எவர்கிரீன் சொல்லக்கூடிய ஒரு கப்பல் அங்கே கரை தட்டிய போது உலக பொருளாதாரமே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவுக்கான நிகழ்வுகள் நடந்ததை நம்ம பார்த்தோம் சூயஸ் கால்வாயில். ஸோ இந்தியாவுடைய வளர்ச்சின்றது ஏற்றுமதி சார்ந்து கணிசமான அளவுக்கு இருக்கிறதுனால நம்ம அதை எய்ம் பண்ணும்போது நமக்கு நம்ம சீ ரூட்ஸை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி சவுதிக்கு இல்லை இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு நாளைக்கு யெமன் ஹவுத்திக்கள்லேருந்து வர ஆபத்து அந்த பகுதிகளில் கடற்படை அவங்ககிட்ட கிடையாது, வலிமையான கடற்படை கிடையாது. அந்த இடத்துல கோலோச்சக்கூடிய ஒரே கடற்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, அடுத்தது அமெரிக்கா. ஸோ அந்த இடத்துல இந்தியாவுடைய உதவி அப்படின்றது தேவை. இஸ்ரேல் இந்தியாவுடைய ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வெகு விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல நேயர்கள் இஸ்ரேல் கூட சேர்ந்து நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறையா மெயில் அனுப்பிச்சிருக்கீங்க. எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கள், சம்மந்தப்பட்ட அவங்ககிட்ட அதிகாரிகள்கிட்ட நல்லா கொண்டு போய் பேச முடியும். நீங்கள் என்ன டெக்னாலஜி வச்சுருக்கீங்க, என்ன சப்போர்ட் அவங்க வந்து எதிர்பார்க்குறீங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் தொழில்நுட்பம் எங்ககிட்ட இருக்குது, நீங்கள் உற்பத்தி நீங்கள் செய்யுங்க, ஜாயிண்டாக ஒர்க் பண்ணலாம் அப்படின்றது அவங்களுடைய மாடல். கொஞ்சம் தெளிவாக டீட்டெயிலாக எங்கள் எங்கே நீங்கள் சப்போர்ட் எதிர்பார்க்குறீங்கன்றதை நம்மளுடைய இமெயில் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இமெயிலுக்கு அனுப்புங்க. ஸோ இந்திய இஸ்ரேல் உறவுன்றது அடுத்த கட்டத்தை நோக்கி வெகு வேகமாக போயிட்டுருக்கு. இதோட பயன்கள் எதிர்காலம் என்ன இருக்குன்றதை வரக்கூடிய காலத்தில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.